Hi friends, welcome to Thilaga home. Thilaga home சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வீடியோவில் கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி 6 வகையான குளிர்பானங்கள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வெயில் நேரத்தில் நம்ம உடம்புல இருக்கிற தண்ணி சத்து வந்து வேர்வை மூலமாக ரொம்பவே வெளியேறிடும். இதனால் நிறைய நோய்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி குளிர்பானங்கள் செஞ்சு குடிக்கிறதுனால நம்ம உடம்பு வந்து எப்போவுமே வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு ஜூஸாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பானகம். அதுக்கு ஒரு அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து 2 கப் தண்ணியில் கரைச்சிக்கலாம். இந்த தண்ணி வந்து மண்பானை தண்ணியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பானகம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியில் வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா தன்னாலேயே அது நல்லா கரைஞ்சிரும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை ஸ்பூன் சுக்குத்தூள், ஒரு பிஞ்ச் உப்பு, 1/4 மூடி எலுமிச்சை பழத்தோட சாறு. சுக்குத்தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இஞ்சியோட சாறு வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து மண் தூசுலாம் இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நல்லது. இந்த பானகம் வந்து ராமநவமி, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கெலாம் நெய்வேத்தியமாக படைப்பாங்க. பெருமாளுக்கு இந்த பானகம் வந்து ரொம்பவே பிடிக்கும், அவருக்கு இது நெய்வேத்தியமாக படைப்பாங்க. பழத்தில் இருக்கிற சாரெல்லாம் விட இந்த மாதிரி வெல்லம் கலந்து இந்த பானகம் குடிக்கிறப்போ ரொம்பவே நம்மளுக்கு உடம்புக்கு சத்து கிடைக்கும். அயன் கண்டென்ட் நிறையவே இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப தரும். குழந்தைகளுக்கெல்லாம் மறக்காமல் இந்த பானகம் செஞ்சு கொடுங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது நீர்மோர். அதுக்கு இங்கே 1 கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். தயிர் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலை, கொஞ்சம் புதினா இலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம வடிகட்டிடலாம். அந்த கருவேப்பிலை புதினாலாம் அரைச்சதுனால அதோட திப்பி இருக்கும். ஸோ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கும்னா கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியும் மண்பானை தண்ணியாக சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இந்த ஜீரகத்தூள் வந்து அந்த மோருக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். மறக்காமல் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே புத்துணர்ச்சி தரக்கூடிய இந்த நீர்மோரை மறக்காமல் இந்த வெயில் காலத்தில் செஞ்சு குடிங்க.
மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது புதினா எலுமிச்சம்பழ ஜூஸ். புதினாவில் பார்த்திங்கன்னா 85% தண்ணி சத்து வந்து இருக்குது. அதனால் இந்த வெயில் நேரத்தில் புதினா வந்து நிறைய எடுத்துக்கோங்க. துவையிலையோ குழம்புலையோ போட்டு நிறைய சாப்பிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4-5 புதினா இலை சேர்த்துட்டு ஒரு லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். சீனிக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். புளிப்புக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம வடிகட்டிடலாம். அந்த புதினாவோட திப்பி இருக்கும். ஸோ வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான புதினா எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே புத்துணர்ச்சி தரக்கூடிய இந்த புதினா எலுமிச்சம்பழ ஜூஸை இந்த வெயில் காலத்தில் மறக்காமல் செஞ்சு குடிங்க. சர்வ் பண்ணும்போது 2 ஐஸ் க்யூப் போட்டுக்கிட்டிங்கன்னா சில்லுன்னு இருக்கும். மறக்காமல் இதை செஞ்சு குடிங்க. நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது தர்பூசணி ஜூஸ். தர்பூசணி பழம் பார்த்திங்கன்னா இந்த கோடை காலத்தில் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஒரு கிஃப்ட் மாதிரிங்க. அவ்வளோ ஒரு தண்ணி சத்து இதில் இருக்குது. ரொம்பவே உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தரும். ஸோ நான் அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பழத்தை. விதையோட கூட இந்த ஜூஸ் போட்டுக்கலாம், நல்லது தான். தர்பூசணி விதை வந்து சாப்பிட்லாம். அது கூடயே நான் 4-5 புதினா இலை சேர்த்துருக்கேன். முன்னாடியே சொன்ன மாதிரி புதினால நிறைய தண்ணி சத்து இருக்குது, அதனால் புதினா எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அரை மூடி வந்து லெமன் ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சீனி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தர்பூசணி ஜூஸ் ரெடி. இந்த தர்பூசணி பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் ரோடு சைடில் ரொம்ப நிறையவே இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த ஜூஸ் கிடைக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் வீட்டிலே செஞ்சு குடிங்க, ரொம்ப நல்லது.
சர்வ் பண்ணும்போது நம்ம 2 ஐஸ்
சர்வ் பண்ணும்போது 2 ஐஸ் க்யூப் போட்டு சர்வ் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும்.
இது வந்து வாட்டர்மெலன் தான். நம்மளோட வாட்டர்மெலன் ஜூஸ் சூப்பராக.
சூப்பரான தர்பூசணி பழ ஜூஸ் ரெடி. அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிறது கிர்னி பழ ஜூஸ். தர்பூசணி மாதிரியே இந்த கிர்னி பழமும் நிறைய தண்ணி கண்டென்ட் உள்ள ஒரு பழம். ஸோ மறக்காமல் இந்த பழமும் நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். ஸோ இது கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. உள்ளே இருக்கிற அந்த விதையை வந்து ஒரு கரண்டி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். விதையோடையே சேர்த்து கூட ஜூஸ் பண்ணலாம். சம்டைம்ஸ் அந்த விதை வந்து கசப்பு டேஸ்ட் வர சான்சஸ் இருக்குது, அதனால விதை நான் எடுத்துக்கல. ஸோ ரெண்டு ஹாஃப்லேயும் இருந்த விதையை எடுத்துட்டு கரண்டி வச்சே நம்ம வந்து இந்த பழத்தை வந்து கட் பண்ணிடலாம். தர்பூசணியும் இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணும்போதே நல்லா ஜூஸ் விட்டுட்டு வருங்க. நிறைய தண்ணி கண்டென்ட் இருக்கிற பழம் இது. ஸோ இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணியே நான் ஃபுல்லாக எடுத்துட்டேன். தோடு மட்டும்தான் இருக்குது, உள்ளே இருக்கிற எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கிறேன். இதுலேயும் நீங்கள் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. சிலவங்க வந்து இது பால் ஊற்றி அரைப்பாங்க, ஏன்னா அது கொஞ்சம் திக்கான கண்டென்ட் இருக்கும் ஜூஸு, அதனால் பால் ஊற்றினோன்னா கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும் அப்படின்ட்டு. வேணும்னா நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளோட முலாம்பழம் ஜூஸ் வந்து ரெடி. சர்வ் பண்ணும்போது எப்பவும் போல் ஐஸ் க்யூப் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான குளு குளுன்னு முலாம்பழம் ஜூஸ் ரெடி. கடைசியாக நம்ம பார்க்க போகிற ஜூஸ் வந்து மொசாம்பி ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ். இது வந்து நம்ம சாத்துக்குடி ஜூஸர் இருக்கும் இல்லையா, அதில் ஈஸியாக பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வேறு மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நிறைய ஜூஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதோட தோடை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும், வெளியில் இருக்கிற அந்த அவுட்டர் தோடை. இந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு பவுட்ரு மாதிரி பண்ணி நம்ம ஃபேஸ்க்கு நல்லா போட்டு வரலாம். நல்லா வந்து ஒரு ஒயிட் கலர் கொடுக்கும் நம்ம ஃபேஸ்க்கு. அதுக்கப்புறம் கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். கொட்டையோடு சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கொட்டையை ஃபுல்லாக எடுத்துருங்க. ஜூஸரில் போட்டிங்கன்னா கொட்டை எடுக்க வேண்டாம், அந்த ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அரைச்சிடலாம். பட் மிக்சரில் போடும்போது கொட்டையை நல்லா எடுத்துட்டு ஒரு நிமிஷம் ஒரு சுற்று சுற்றினா போதும். அதுக்கப்புறம் தேவையான அளவு சீனி சேர்த்துட்டு இன்னொரு சுற்று, ரொம்ப வந்து அரைக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு வைப்பர் முள்ள 2 தடவை சுற்றி எடுத்தாலே போதும். அப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சாத்துக்குடி ஜூஸ் சூப்பராக ரெடி. ஸோ இந்த மாதிரி மிக்சியில் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஜூஸரில் பண்ணுறதோட நிறைய ஜூஸ் வந்து கிடைக்கும். புளிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான சாத்துக்குடி ஜூஸ் ரெடி. எப்பவும் போல் சர்வ் பண்ணும்போது 2 ஐஸ் க்யூப் போட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye bye, take care.